بسم الله الرحمن الرحيم.
முடியலடா, எப்பா இந்த வாட்டமே வர மாட்டேங்குது. நாய் வரும் பாரு.
தெரியாதே அப்பா கிறிஸ்மஸ
ம் அதெல்லாம் எடுக்கக்கூடாது.
மிளகா
மிளகு. ம் ஆமாம்
மிளகா இருக்குல்ல, அதை புதைச்சி வச்சு வச்சிருந்தோம்.
ஆமாம். அம்மா ரெண்டு கப் எடுத்து கொடுப்பான். ஆ செம்ம சூடாகுறாப்பா. சூடாக பிளாஸ்டிக்கு தான் ஆகுது. இல்லை இல்லை ஊற்றிடு. போடுறா, எதுக்கு உட்காந்துருக்குற?
Four five six one two seven one two three four five six seven.
ஏய், வடகுடு.
அஸ்ஸலாமு
வலைக்கும் சலாம். நம்மளாம் இங்கே எதுக்கு வந்திருக்கிறோம்?
பனைமர விதை வந்து நடக்கிறது.
நாட்டுக்கு வந்திருக்கோமா?
ஆமாம், இப்போ வந்து பிரேக்.
பிரேக். பிரேக்கில் என்ன சாப்பிட்ற நீ?
நான் வடை சாப்பிட்றேன்.
அட வேற
வேற டீ குடிக்கிறேன்.
டீ குடிக்க போறியா?
அம்மா வடை எங்க தாத்தா
இசானு
அங்கே போய் மாடி ஜாலி போட்டோ இல்லை. தமாசை ஏறி ஏறியா
ஹமாஸு ஹமாஸ்
அம்மா சாய்க்கணும்.
பனை விதை வைக்க போறியா? பார்த்து விழுந்துடாத.
டேய் உட்காருங்கடா.
பூச்சி தொடாதம்மா, அது போயிரு வண்டு.
டேய் அது நானே ஒரு நாள் கார் வெளியே ஓட்டிட்டு போனேன்.
இறங்க,
ஏய் எப்படி வைக்கணும்னு சொல்லி கொடுத்துருப்பா.
இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் இறங்குறான்.
அப்படியே உட்காந்தே இறங்குங்கப்பா, இறங்கிடுவீங்க.
அம்மா அப்படியே லைனாக ஒன்று ரெண்டு மூணு.
இதுக்கெல்லாம் லீவ் பண்ணோம்.
ஆ அம்மா தான் நல்ல பையன், டக்கு டக்குன்னு போட்டு மூடிட்டு வா பார்ப்போம்.
ஏமன் சார் இதை பார்த்துக்கிறியா? அங்கே ஓட்டேன் நான்.
ம் சரிண்ணா.
ஆ நீ போகலாம்ப்பா, நீ போகலாம். நான் பார்த்து
ஆ நான் கூட நின்றுக்கிறேண்ணா. ம் இசான் முன்னாடி வா.
இந்த இதுக்கு மேல எப்படி ஏறுது?
யாசர் பாய், யாசர் பாய், குழி மூடிட்டீங்களா?
அனுப்பிச்சிட்டு இப்பதான் மூடிட்டு இருக்கு.
ம் மெதுவாக ஏறணும் ஈசானே, மெதுவாக ஏறணும்.
இங்கயா
ஆமாம், குழி போட்டு முடியுது.
நான் இதுல வச்சிடறேன், இதுல வச்சிடறேன்.
வச்சிருமா, இங்கே வச்சிருமா.
ம் என்னது?
ம் நெக்ஸ்டியா? ஆ நான் பிளாக் மேலே தான் இருக்குது. Okay good.
சரியான
Wow, very good. இரு ஹிசான், கரெக்டாக வச்சியா? அம்மார் பாறை மாறது கரெக்டாக இருக்கான்னு.
ஆ கருப்பு தான்.
கரெக்டாக வச்சிருக்காப்ல இல்லை? Very good. மண் எடுத்து போட்டுரா மாறாங்க. அமர் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிடு, மண் போட்டுரு.
போட்டேன். போட்டியா?
ஓகே ஃபைனா.
எனக்கு கொடுங்க ஒண்ணு. எனக்கு ஒண்ணு போடுங்க.
அம்மார் கேட்ச். Very good.
Yes sir.
இந்தா யாசர் ஹிசான் ரெண்டுத்துக்கும். ஆ திருப்பி திருப்பி அந்த பிளாக் மேலே வர மாதிரி திருப்பி திருப்பி வச்சாச்சா? குழி இருக்குல்ல, கேட்ச் பிடி.
ஐயோ இங்க
அம்மார் அதை எடுத்து கொடுத்துரு. அம்மார் மேலே இருக்கார்.
தூக்கி வீசிடாத மாறு. ஒழுங்கா கையில போடு. தூக்கி வீசிடாத அங்க தூக்கி வீசு. ஆ ஒரு நிமிஷம் எனக்கு தான். எனக்கு ஒண்ணு, எனக்கு ஒண்ணு.
உனக்கு எங்கம்மா குழி எங்கம்மா இருக்கு?
இங்க கால் கிட்டே வராது.
இருக்கா? மேலே இருக்கா குழி இருக்காங்க?
மேல இருக்கு. அவன்
இந்தா.
குளிக்கலே விழுந்துருச்சு கரெக்டா.
ஓ
ஏங்க பாருப்பா வழியில. அஸ்ஸலாமு
வலைக்கும் சலாம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு அக்பர்.
ஆ அவங்களுக்கு அம்மாஸ்
நான் மூடிட்டு இருக்கேன்.
கொட்டிடக்கூடாது. ஹிசான் அடுத்து வாங்கிக்கணும், பிஸ்மில்லா சொல்லி குடிக்கணும் சரியா? பிஸ்மில்லா சொன்னியா?
அந்த கடப்பாரை அங்க கீழே கிடக்கும். கீழே வச்சுட்டு என்ன பத்தி கேட்ச் பண்ணி.
ம் அம்மா பிஸ்மில்லா சொன்னியா?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
வாலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
ஏய் வாப்பா கிளம்பிடலாம். இன்னும் கொஞ்ச நேரம்
இதான் ஒரு
அது என்னது?
பாப்பா
செடி.
செடி.
இது வந்து கொட்டாம்பூச்சி.
நம்மளின் சேனலின் ஃபவுண்டர் மன்சூர் அவர்கள் இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
அதே மாதிரி இங்க ஒரு உக்காந்துருக்காரு பாருங்க.
ஒன்றே ஒன்று எடுத்துக்கோ, ஒன்றே ஒன்று. ஆ ஒன்றே ஒன்று எடுத்துக்கோ. ஒன்றே ஒன்று ஒன்று.
ஜஸாக்கல்லாஹ்.
ஹயாகல்லா.
அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வச்சுட்டேன்.
நீ என்னப்பா வித்தியாசமாக குழி மூடிட்டு இருக்கிற? அம்மா சிந்தா வாங்கிக்கோ.
தூக்கி போடுங்க.
முடிஞ்சு.
தூக்கி போடுங்க. அங்க இருக்குது, எடுத்துக்கோ. பிஸ்மில்லான்னு சொல்லி மூடு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
ம்
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வாலைக்கும் சலாம் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. ம்
நம்ம காட்டுக்கு ரொம்ப நிறைய நல்லது பண்ணதுனால நமக்கு வந்து காட்டின் சார்பாக உணவு.
அது என்ன உணவு? புளி.
இருங்க.